என்ன பண்ணுது? குளுக்கோஸ் போட்டு இப்போ எப்படி இருக்கு? சரி ஏந்திரி சாப்பிடு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஃபுல்லாக குளுக்கோஸ் போட்டு வந்தோம். ஆனால் இப்போயும் வந்து அந்த டயர்ட்னஸ் கொஞ்சம் இருக்குது அப்படின்ட்டு படுத்துருக்கு. சரி ஏந்திரி, சாப்பிட்டு மாத்திரையை போடு. ஏந்திரி, என்ன பண்ணுது? தலை சுத்துதா? சரி சாப்பிட்டு மாத்திரை போடு, சரியா போயிடும். ஏந்திரி. ஒன்றும் முடியல. சரி ஏந்திரி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நேற்று நைட்டு தான் போய் குளுக்கோஸ் போட்டு வந்தோம். அப்படி இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா லேசாக தலை சுற்றுது அப்படின்ட்டு ஒய்ஃப் படுத்துருக்குங்க பாருங்க. ஆமாங்க, எல்லாரும் சொன்னாங்க வாந்தி தலை சுத்தல் எல்லாம் இருக்குன்னாங்களா. அங்கே இருங்க. சரி நேற்று ரொம்ப வாந்தி எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னு போய் ஹாஸ்பிட்டலில் போய் குளுக்கோஸ் போட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இப்போ வீடியோ எடுத்து வைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எப்போ வரும்னு எங்களுக்கே தெரியாது, எல்லாருக்கும் தெரியும்ல. அப்போ வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பார்க்கறதுக்கு வந்து உங்கள் மத்தியில் அப்லோட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க. சரி எழுந்துட்டு சாப்பிடு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் முடியல அதால். சரி இன்னும் ஏதாச்சும் ஹாஸ்பிட்டலில் மற்ற விஷயங்கள் போனால் ஸ்டோரேஜ் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, நைட்டு ஃபுல்லாக இப்போ சாப்பிட்டோனுமே வாந்தி வருதுன்னு நடந்துகிட்ருக்கு. இங்கே இருங்க, நாங்கள் இருக்கிறது இது மாதிரி ஒரு லைன் வீடு தான். ஒரே வாந்தியாக வருதுன்னு சொல்லிகிட்ருக்கு. என்ன தான் பண்ணுறதுன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். 3 மாதம் ஆயிடுச்சு. என்ன பண்ணுது? அங்கே பின்னாடி கருப்பே வரான் பாரு, அவன்கிட்ட வச்சிரு. மயிறு கருப்பன் தானே வரேன். டேய் கருப்பா வாடா. அதை எடுத்துட்டு வா. அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தின்னதே 1.5 தோசை தான், அதுவும் வாந்தியா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.